வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy நான் கந்தசாமி. T N TET ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ டெட் கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவலும் வந்திருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ டிசம்பர் மாதம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இன்னைக்கு தேதி வந்து நாலு. இந்த மாசத்துக்குள்ள வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எக்ஸாம் வந்து ஜனவரி பிப்ரவரி வாக்கில், அதாவது நமக்கு கொடுக்குற நாட்கள்ல இருந்து ஒரு எண்பது நாட்களுக்குள் எக்ஸாம் நடத்த முடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி கொடுப்பாங்க. நாம ரெடியா இருந்துக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான தகவல், நம்ம கிளாஸ் வீடியோஸ் எப்பவும் ஆஸ் யூஷுவல் நம்ம கொடுக்குறதா, இன்னைக்கு நம்ம கொடுக்குறது வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியாலேருந்து சூழ்நிலை அறிவியல் அப்படிங்கிறதுல இருந்து நமக்கு கிளாஸ் வீடியோஸும் கொடுக்குறோம். அதை விட முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, டீச்சர் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் ஏற்கனவே அவங்க சொன்னதுதான் பத்தொன்பதாயிரம் வேகன்சி அப்படிங்கிறது தாண்டி இன்னும் அதிகமா போஸ்டிங் போடுறதா சொல்லியிருக்காங்க. சரி, போஸ்டிங் போடுறது அப்படிங்கிறது வந்து டெட் பாஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. இப்போ நம்ம இன்னும் டெட்டை பாஸ் பண்ணாம இருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம இப்போ எப்படி, அதுக்கு தான் நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தாகணும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த டைம் டெட் எக்ஸாம் நடத்தி அடுத்து போட்டித் தேர்வு நடத்தி அடுத்து உடனே உங்களுக்கு போஸ்டிங் போடுற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, பன்னெண்டு மாசத்துக்குள்ள, இந்த டிசம்பரோட சேர்த்து பதிமூணு மாசத்துக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சாகணும். அப்படிங்கிறப்ப நீங்க எந்த அளவுக்கு படிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி பாருங்க. அதனால நமக்கு டைம் இல்லை, மிக மிக குறைவான நேரம் தான் நமக்கு இருக்கு. அதனால ஆறு டு பன்னெண்டுக்குள்ள இருக்கிறத நம்ம படிச்சு ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி போஸ்டிங்கும் போடுறாங்க, அதே மாதிரி நிறைய வேக்கண்ட் வருது. அதனால நாம தயாரா இருக்கணும், சரியா? ரைட், இன்னைக்கு கிளாஸ் வீடியோஸ் நம்ம போக ஆரம்பிச்சலாம். அதாவது சூழ்நிலை அறிவியல் அப்படிங்கிற டைட்டில் இருந்து நமக்கு வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் வந்து ஹெலன் கெல்லர், அதான் முதல் இதான் நமக்கு வரக்கூடியது. இவர் ஒரு வாசகம் சொல்லிப்பார் முதல்ல. அதான் அறிமுகத்திலே பாத்தீங்க அப்படின்னா இந்த டைட்டில் வந்துட்டு ஹெலன் ஹெலன் கெல்லர் அப்படின்னு சொன்ன ஒரு அவர் வந்து சொன்ன ஒரு வாசகம் இருக்கு. அது எதாவது அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இயற்கையானது தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது, தன்னைத்தானே புத்துணர்வுடன் புதுப்பிக்கும் ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒருவேளை இதை இந்த டயலாக் கொடுத்து யார் சொன்னது அப்படின்றது கேட்பாங்க. அப்புறம் இயற்கையோட கூறுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும், உருமாறிட்டே இருக்குது. அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா இயற்கையோட நிகழ்வுகள் பத்தின அறிவையும் மனிதனுடைய அந்த தலையீட்டுல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய விளைவுகளையும் அதுக்கான தீர்வுகளையும் சூழ்நிலை அறிவியலான இதுதான் நமக்கு தருது அப்படின்ற விஷயம். இப்ப நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கா புரியலன்றது கொஞ்சம் தூய்மையான வார்த்தைகள் நம்ம கொடுக்குறோம். நான் எப்பவும் ஒண்ணு சொல்றேன், ஒரு கண்டென்ட்டை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், கூடவே அந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கணும், சரிங்களா? இதுதான் நம்மள மார்க்கை வந்து அப்படியே இழுத்து விடுறது. நம்ம என்ன பண்ணிக்குவோம்னா ஒரு மெசேஜ் புரிஞ்சுக்குவோம், நமக்கு அது மைண்ட்ல இருக்கும். பட் அங்க போய் தூய்மையான வார்த்தைகளை வச்சு பயன்படுத்தி போனது என்ன கொஸ்டின், இது எங்க கேட்ட மாதிரி இருக்கு, இந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த தூய்மையான வார்த்தைகள் பக்கம் வந்துடுறேன். சரி, உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை எடுத்துட்டோம் அப்படின்னா மாசுபாடு, அதாவது மாசுபாடு, அதே மாதிரி புவி வெப்பம் அடைகிறது, ஓசோன் அடுக்கு சிதைவடைகிறது, அமில மழை பெய்கிறது, அது மாதிரி காடுகளை அழிக்கிறது, நிலச்சரிவு, வறட்சி, பாலைவனமாகிறது, இது எல்லாம் வந்து சொல்லலாம். இது வந்து முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பாடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உயிர் புவி வேதி சுழற்சிகள் அப்படிங்கிற இந்த விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி தாவர விலங்குகளுடைய தகவமைப்புகள் எப்படி இருக்கும், அதே மாதிரி நீர் சுத்திகரிக்கிறது, அப்புறம் பாதுகாக்கிறது, நீர் வந்து பாதுகாக்கிறது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல வந்து எடுத்ததுமே நம்ம என்ன பண்ண போறோம்னா உயிர் புவி வேதி சுழற்சிகள் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள் அப்படிங்கிற ரெண்டு இது நம்ம பார்ப்போம். அதாவது உயிர்கோளத்துல இருக்கக்கூடிய, அதாவது பூமியில இருக்கக்கூடிய அந்த உயிர்கோளத்துல பாத்தீங்கன்னா எல்லா மூலமும் ரெண்டு வகையில பிரிச்சிருப்பாங்க. ஒண்ணு உயிருள்ள காரணிகள், அதாவது தாவரங்கள், விலங்குகள், இதெல்லாம் உயிர் இருக்கக்கூடியது, இதெல்லாம் சொல்லலாம். இது வந்து உயிருள்ள காரணிகள். உயிர் அற்ற காரணிகள் காரணங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெப்பம், அழுத்தம், நீர், மண், மண் அப்படின்னு நிலம் வச்சுக்கலாம், காற்று, சூரிய ஒளி அப்படின்னு இது எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கியதா நம்ம சொல்லப்படுது. முக்கியமான சில உயிர் புவி வேதி சுழற்சிகளை பத்தி பார்க்கணும் அப்படின்னா நீர் சுழற்சி இங்க இருக்கக்கூடியது. முக்கியமான உயிர் புவி வேதி சுழற்சிகள் பாத்தீங்கன்னா நீர் சுழற்சி, நைட்ரஜன் சுழற்சி, கார்பன் சுழற்சி, இதெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல நீர் சுழற்சியிலிருந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் எடுத்துக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்ன புக்கில் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். நீர் சுழற்சி அப்படிங்கிறது பூமிக்கு மேல இருக்கக்கூடிய தண்ணியோட அந்த தொடர்ச்சியான இயக்கத்தை பத்தி தான் சொல்றது. இந்த நிகழ்வுகள் பாத்தீங்க அப்படின்னா தண்ணியானது ஒரு நீர்த்தேக்கத்துல இருந்து இன்னொரு நீர்த்தேக்கத்துக்கு வருது. ஒரு டேங்க்ல இருந்து இன்னொரு டேங்க் வர்றதுன்னு வச்சுக்கோங்க, போகிற அந்த விஷயத்தை நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். இந்த மாதிரி போகிறப்ப என்ன ஆகணும், ஒரு சில அதாவது இது சில இயற்பியல் மாற்றத்தை அடையுது. அதாவது நீராவி ஆகிறது, பதங்கமாகிறது, நீராவி போக்கு, அதே மாதிரி குளிர்வித்தல், அப்புறம் மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல ஒரு சில நிகழ்வுகள், இந்த இயற்பியல் மாற்றங்கள் வந்து அடையுது அப்படின்னு தெரியும். இந்த மாதிரியான இயற்பியல் நிகழ்வுகள் நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா நீரானது மூன்று நிலைகள்ல மாற்றம் அடையுது. அது என்னென்ன மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திட, திரவ, வாயு. திட அப்படின்னா தண்ணி வந்து பனிக்கட்டியா மாறுது. திரவ நிலை அப்படிங்கிறது நீரா போறது. வாயு நிலை அப்படிங்கிறது நீராவியாக ஆகிறது. சோ நீரினுடைய மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுதான். முதல்ல வந்து ஆவியாகிறத பத்தி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இங்க நீரானது கொதிநிலை அடையிறதுக்கு முன்னாடியே வாயுவா மாற்றப்படுது. பூமியோட மேற்பரப்பு, அதே மாதிரி பெருங்கடல்கள், கடல்கள், ஏரிகள், குளங்கள், ஆறுகள், இந்த மாதிரியான நீர்நிலைகள் இருக்கிற அந்த அந்த மேல இருக்கக்கூடிய நீரானது ஆவியாக மாறுது. இதை வந்து நீராவி அப்படின்னு சொல்லிட்டு ஆவியாகிறது பார்ப்போம், பத்தி பார்ப்போம். அடுத்து பதங்கமாதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அங்கேயே பார்த்துப்போம். அந்த பதங்கமாதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திட நிலையிலிருந்து ஒரு பொருள் திரவ நிலைக்கு மாறுது. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான், நம்ம வந்து நிறைய டைம் இதை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? கற்பூரத்தை சொல்றோம், அது திடமா இருக்கும். திடம்னா ஒரு கட்டியா இருக்கிறது, அது ஸ்ட்ரைட்டா ஆவியாகிற ஒரு ஸ்டேஜா சொல்றோம். சோ இந்த மாற்ற நிகழ்வு பதங்கமாதல் அப்படின்னு சொல்றோம். இப்போ வட துருவம், தென் துருவங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த பனிமலைகள், பனி பாறைகள் திரவ நிலைக்கு மாறாம நேரடியாக நீராவியா மாறிடும். சோ அதை வந்து பதங்கமாதல் சொல்றோம். நெக்ஸ்ட் நீராவி போக்கு அப்படின்றது வந்து பார்ப்போம். அதாவது தாவரங்கள் இருக்கக்கூடிய இலை தண்டுகள் இருக்கிற அந்த சின்ன சின்ன துளைகள் இருக்கு பாருங்க, இலை துளை, பட்டை துளை மூலமா தாவரங்கள் நீர் நீராவியா மாத்தி வளிமண்டலத்துக்கு அனுப்பக்கூடிய அந்த நிகழ்வுக்கு பேரு நீராவி போக்குன்னு சொல்றோம். குளிர்வித்தல் அப்படின்ற ஒரு டைட்டில் நம்ம இதுல பார்த்தோம்.
நீராவியா இருக்கக்கூடிய நீரை வாயு நிலைக்கு மாற்ற நிகழ்வு குளிர்வித்தல் அப்படின்னு நம்ம படிப்பது. அதாவது ஆல்ரெடி பிசிக்ஸ்ல ஓரளவுக்கு நம்ம படிச்சுட்டு இருந்திருப்போம். கெமிஸ்ட்ரியில பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டு ரெண்டு இடங்களையும் கொடுத்துருப்பாங்க. சரி, இது நீராவி போக்குக்கு எதிரான நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படுது. உயரமான இடங்கள்ல வெப்பமானது குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? போக போக வெப்பம் கம்மியாகும். அங்க இருக்கிற நீராவியானது குளிர்ச்சியாகி சின்ன சின்ன நீர் திவலைகள் நீர் திவலைகளா மாறும். சோ இந்த நீர் திவலைகள் பக்கத்துல பக்கத்துல வர்றப்போ ஒன்னோட ஒன்னா சேரும்போது மேகங்களாகவும் பனி மூட்டங்களாகவும் உருவாகுது. சரிங்களா? அடுத்து மழைப்பொழிவு அப்படின்னு பார்ப்போம். இங்க இருக்கிற இந்த டைட்டில் தான் நம்ம இதெல்லாமே ஒவ்வொன்றா பாக்குறது. மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு இதுல பார்த்தோம் அப்படின்னா, காற்று இல்லைன்னா காற்று இல்லைன்னா வெப்பநிலை அந்த மாறுபாடு அடையுது பாருங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா மேகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு பெரிய நீர் திவலைகளா மாதிரி மழையை பொய்யுது. இது தெரியும் நமக்கு, மழையாக பொழியுது. இப்போ தூறல், மழை, பனிக்கட்டி, ஆலங்கட்டி, ஆலங்கட்டி மழைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மழைப்பொழிவில் அடங்கக்கூடிய ஒரு சில தகவல்கள். சரி, நீர் சுழற்சியில மனிதனுடைய தாக்கம் என்ன இருக்கும் அப்படின்னு நகரமயம், அதாவது டோட்டலி வந்து நகரமயமாகிறது. சரிங்களா? எல்லாத்தையும் நகரமாக மாத்திட்டு வருது. பிளாஸ்டிக் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இதனால உருவாக்கின அந்த தேவையில்லாத கழிவுப் பொருட்களான அந்த நிலத்துக்கு மேலையும் நீர்நிலைகள்லையும் மேலையும் வீசி எறிகிறது. ஸோ நீர்நிலைகளை மாசுபடுத்துறது, இதெல்லாம் வந்து அதை சொல்லலாம். காடுகள் அழிக்கிறது, இது எல்லாமே வந்து நீர் சுழற்சியை பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய மனிதனுடைய முக்கியமான செயல்பாடுகள்னு சொல்லப்படுது. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சுழற்சி. இதுல ரெண்டாவது ஒரு பாருங்க, இதுல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பின்னாடி வரக்கூடியதை பார்ப்போம். நைட்ரஜன் சுழற்சி. இந்த நைட்ரஜன் சுழற்சியில் எடுத்துன்னு எக்ஸாம் பாயிண்ட் ஒன்று முக்கியமானது எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எதுக்காக நான் அதுல கொடுத்துருக்கோம்னா பாருங்க, வரிசை நான் வந்துட்டே இருக்கேன். நைட்ரஜன் அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்றதுக்கு தேவையான முக்கியமான முதல்நிலை ஊட்டச்சத்துன்னு சொல்லப்படுது. முக்கியமான முதல்நிலை ஊட்டச்சத்து இது பச்சையம், மரபு பொருள், டிஎன்ஏ, அதே மாதிரி புரதத்துல அவசியமான பகுதி பொருளை அது நைட்ரஜனா சொல்லப்படுது. வளிமண்டலத்துல வெளியில பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்கு. எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜன் இருக்கு. வளிமண்டலத்துல வாயு நிலையில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்கள், விலங்குகளால் நேரடியாக பயன்படுத்த முடியாது. அதனால நைட்ரஜன் ஆனது அமோனியமாகவும், அதாவது அமோனியமாகவோ அமோனியம் ஆகவோ, இப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க, டக்குன்னு வராது, அமோனியாவாகவோ அமினோ அமிலங்களாகவோ நைட்ரேட் உப்புகள் வடிவத்திலேயோ இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உயிரினங்கள் அதை பயன்படுத்த முடியும். சரி, இப்போ நிலைநிறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். செயல்படாத நிலையில் இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் வந்து உயிரினங்கள் பயன்படுத்துற வகையில மாற்ற நிகழ்வு நைட்ரஜன் நிலைநிறுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த மாற்றம் நிறைய பாக்டீரியாக்கள்ல, நீல பச்சை பாசிகள்ல, சைனோபாக்டீரியான்னு சொல்றது இதனால ஏற்படுது. சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா லெகுமினஸ் அப்படின்றது ஒண்ணு முக்கியமா பார்ப்போம். லெகுமினஸ் தாவரங்கள்னு சொல்லப்படுறது வந்து பட்டாணி, பீன்ஸ், இதெல்லாம் லெகுமினஸ் தாவரங்கள். சோ இந்த பட்டாணி, பீன்ஸ் இது எல்லாமே நைட்ரஜன் நிலைநிறுத்துற ரைசோபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாவோட ஒரு கூட்டுயிர் வாழ்க்கை வாழுது. சரிங்களா? சோ இந்த வகையான பாக்டீரியாக்கள் தான், அதாவது ரைசோபியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை தான் வந்து லெகும் தாவரங்களுடைய வேர் முண்டுகள், அந்த வேர் முனைகள், அந்த கட்டியா இருக்கும் அந்த வேர் முண்டுகள்லையும் நைட்ரஜன் நிலைநிறுத்துது அப்படின்னு சொல்லுவோம். சோ உட்கிரகத்தல் அண்டு தன்மயமாதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது ஏன் இதை கொண்டு வரோம் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னன்னு பாருங்க. தாவரங்கள் நைட்ரஜனை நைட்ரேட் அயனிகளா உறிஞ்சி கரிம பொருள்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த புரதங்கள், நியூக்ளிக் அமிலங்கள் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு பயன்படுது. தாவர உண்ணிகள், தாவரத்தை சாப்பிடக்கூடிய அந்த தாவர உண்ணிகள் அதுல இருக்கிற புரதங்களை விலங்கு புரதங்களை அதுக்கு தகுந்த மாதிரி அது மாத்திக்குது. சோ இதுதான் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் சொல்றது. இப்ப நைட்ரேட் அயனிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வரோம் இல்லைங்களா, அமோனியவாதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு மூலமாக உருவான அம்மோனிய சேர்மங்கள், அப்புறம் ஆக்சிஜனேற்ற செயல் மூலமாக, அந்த செயல்முறை மூலமாக ஆக்சிஜனேற்றம் அந்த செயல்முறை மூலமாக கரையக்கூடிய அந்த நைட்ரேட் உப்புகளா மாற்றப்படுது. இந்த செயல்முறைக்கு பேரு நைட்ரேட் ஆதல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த உயிருக்கு தேவையான நைட்ரஜன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வுக்கு காரணமா இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் நைட்ரேட் ஆக்கும் பாக்டீரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரைட். இப்போ நைட்ரஜன் சுழற்சியில பங்கெடுக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் சொல்லிட்டு சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொன்றா வரிசையில பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் நிலைநிறுத்தல் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல நுண்ணுயிர்களுடைய பேரு அசட்டோபாக்டர். மண்ணுல அசட்டோபாக்டர். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க, அசட்டோபாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் நிலைநிறுத்தத்துக்கு முக்கியமானது. இது வந்து எக்ஸாம்பிள் கேட்ட ஒரு கேள்வி. அதாவது மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அசட்டோபாக்டர். இந்த ரைசோபியம் அப்படிங்கிறது வேர் முண்டுகள்ல காணப்படுகிறது. வேர் இது வந்து மண்ணு, இது மண், இது மண், இது வந்து வேர் இல்லை, வேருங்கிறது கீழே. ரைசோ இது வந்து வேர், இது வந்து மண்ணுல மண். நீல பச்சை பாசி இது வந்து நமக்கு நாஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரி, நெக்ஸ்ட் அமோனியாவாதல் அப்படிங்கிறதுனா அதாவது அழுக வைக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள், அப்புறம் பூஞ்சைகள், இதெல்லாம் வந்து அதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இப்போ நைட்ரேட் ஆதல்ல பாத்தீங்கன்னா நைட்ரோசோமோனாஸ் அண்ட் நைட்ரோபாக்ட் அப்படிங்கிறது. இதுல வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நைட்ரஜன் வெளியேற்றது, அதாவது நைட்ரேட் ஆக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இந்த நைட்ரோசோமோனாஸ் அண்ட் நைட்ரோபாக்ட். நைட்ரஜன் அதாவது நைட்ரேட் ஆக்கும் பாக்டீரியாக்கள், இது எக்ஸாம்ல கேட்கக்கூடியது. அதனால தான் நைட்ரேட் ஆதல் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நைட்ரஜன் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூடோமோனாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இதுல கொடுத்துருக்கோம் அப்படின்னா நைட்ரேட் வெளியேற்றுறதுல அந்த பாக்டீரியாவோட பேர் வந்து சூடோமோனாஸ். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டுல இருந்து நமக்கு போன முறை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் நைட்ரஜனுடைய இந்த வெளியேற்றம் சொன்ன பாத்தீங்கன்னா, அதாவது நைட்ரேட் ஆதல் செயல்முறையில வந்து உருவாக்கின அந்த நைட்ரேட் அயனிகள் மண்ணில் இருந்து ஒடுக்கமடைஞ்சு வாயுநிலைக்கு மாறி வளிமண்டலத்தில் அடையக்கூடிய அந்த முறைக்கு பேரு நைட்ரேட் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாயுநிலைக்கு மாறி இப்போ தனியா மண்ணுல பாத்தீங்க அப்படின்னா வாழக்கூடிய இந்த பாக்டீரியங்கள் இருக்கு, அது வந்து சூடோமோனாஸ் செட்டினால இந்த செயல்முறை நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்துடுறாங்க. இதுல நைட்ரஜன் சுழற்சியுடைய மனிதனுடைய தாக்கம், மனிதன் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க நைட்ரஜன் சுழற்சியில, அவனுடைய பங்களிப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா புதைப்படிவ எரிபொருள்னு சொல்லக்கூடிய அந்த இயற்கை வாயு, பெட்ரோல், டீசல் இதெல்லாம் எரிக்கிறது மூலமா நைட்ரஜன் அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த உரங்களை பயன்படுத்துறது. இப்போ வண்டி ஓட்டிட்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னா டீசல் நம்ம பெட்ரோல் பயன்படுத்தி அங்கிருந்து வரக்கூடிய அந்த புகை மூலமாக அந்த நைட்ரஜன் அந்த விஷயத்துக்கு நம்மளுடைய தாக்கத்தை கொண்டு வரோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நைட்ரஜன் அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த உரங்கள் இருக்கு பாருங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த உரங்கள், அதன் மூலமாக நைட்ரஜனுடைய இருப்பு அதிகரிக்கிறது. சோ இந்த மாதிரி வேலைகள், இந்த விவசாய நிலங்களை பயன்படுத்துற நைட்ரஜன் ஆனது ஆறுகளுக்கு போயிருது. அதாவது விவசாய நிலங்களை பயன்படுத்துறாங்க, எல்லா நைட்ரஜனையும் அங்க யூஸ் பண்ணிக்குதா, மீதி இருக்கக்கூடிய வேஸ்டான நைட்ரஜன் எல்லாம் தண்ணியில அடிச்சுட்டு போயிட்டு ஆறுகளுக்கு போயிட்டு அங்க போயிட்டு அங்கிருந்து கடலுக்கு போயிடுது. இப்படி கடத்துறது மூலமாக உணவு வலையோட அந்த அமைப்பு மாற்றம் அடையுது, சமநிலை தவறிடுது, வாழிடங்கள் அழியுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம படிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இந்த டைட்டில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான். கார்பன் சுழற்சி. இதுல என்ன நம்ம பார்க்க போறோம்னா கார்பன் கூட்டு பொருட்கள் நம்ம சொல்றோம் பாருங்க. அதாவது கார்பன் பல வடிவங்கள் பூமியில கிடைக்குது. கரி, வைரம், அது கரி நிலக்கரி மாதிரி, கரி, வைரம், கிராஃபைட், இதெல்லாம் கார்பனுடைய எளிய வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதுல முக்கியமா பாக்குறது வந்து என்னன்னா carbon monoxide, carbon dioxide, carbonate உப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கார்பனுடைய கூட்டு பொருள்னு சொல்லுவாங்க. கார்பனுடைய கூட்டு பொருள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உயிரினங்களுமே எதுல என்ன புரதங்கள், நியூக்ளிக் அமிலங்கள் அப்படின்னு இந்த கார்பன் கலந்த மூலக்கூறுகளால் ஆனதுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு ஒளிச்சேர்க்கை மூலமாக தாவரங்களுக்குள்ள போயிட்டு மாவு பொருள், அதாவது கார்போஹைட்ரேட்டா மாற்றமடையுது. இந்த பொருள் தான் என்ன சொல்றோம்னா தாவரங்கள்ல இருந்து தாவர உண்ணிகள், அதை தாவரங்களை சாப்பிடுறது பண்ணு ஆடு மாடு இந்த மாதிரி அந்த விலங்குகளுக்கு அது கடத்தப்படுது. சோ தாவரம் விலங்குகள் சுவாசிக்கிறப்ப கார்பன் டை ஆக்சைடா வெளியேறுது, இப்படியாக வளிமண்டலத்துல போய் சேருது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட், எரிமலை எரியுறது, படிம பொருட்களை எரிக்கிறது, செத்துப்போன கரிம பொருட்கள் வந்து என்ன சொல்றது சிதைக்கிறது மூலமாக கார்பன் டை ஆக்சைடு மறுபடியும் வளிமண்டலத்தில் வந்து சேருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல கொடுத்துருப்பாங்க. கார்பன் சுழற்சியில மனிதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காடுகளை அழிக்கிறதுனாலையும் மரங்கள் இதெல்லாம் அழிக்கிறதுனாலையும் படிம எரிபொருட்களை எரிக்கிறதுனாலையும் அதிகப்படியான கார்பன் வளிமண்டலத்துல போய் சேருது. வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் பெரும்பாலும் கார்பன் டை ஆக்சைடு வடிவத்திலே தான் இருக்கும். இது பசுமை இல்ல வாயுக்களான்னு வாயுக்கள்ல ஒன்னா சொல்லப்படுது. பசுமை இல்ல வாயுக்கள்ல. சோ பசுமை இல்ல வாயு அப்படின்னு சொல்லப்படுறப்ப கார்பன் டை ஆக்சைடு அளவு வளிமண்டலத்துல அதிகரிக்குது இல்லைங்களா? சோ அதிகமா இருக்கு. பூமியானது அதிகமா வெப்பம் அடையுது. இது கார்பன் டை ஆக்சைடு அதிகமா பூமி வெப்பம் அதிகமாகுது. சரி, சோ அது அந்த டைட்டில் அதை முடிச்சிருவோம். தாவரங்களுடைய அந்த தகவமைப்புகள் அப்படின்ற ஒரு டைட்டில் நம்ம வந்துரும். ஒரு உயிரினத்தோட எந்த ஒரு பண்போ அல்லது அதோட பகுதியோ அந்த உயிரினத்தை அதோட வாழிடத்துல இருக்கிற சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒத்து போகக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை முறை இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து தகவமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழிடத்துல இருக்கிற நீரோட அளவை அடிப்படையா வச்சுதான் தாவரங்களை வகைப்படுத்துறாங்க. அந்த வகைகள் பாத்தீங்கன்னா நீர் தாவரங்கள், வறண்ட தாவரங்கள், வறண்ட தாவரங்கள், இடைநிலை தாவரங்கள் சொல்லிட்டு தாவரங்களுடைய வகைகளை சொல்றாங்க. சோ இந்த நீர் தாவரங்கள் என்ன நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படின்னா தண்ணிக்குள்ள அல்லது நீர்நிலைகளுக்கு பக்கத்துல வாழக்கூடிய தாவரங்கள் நீர் தாவரங்கள் சொல்றது, ஹைட்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்றது. இதுக்கு நீர் தாவரங்கள் வந்து ஹைட்ரோபைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான தாவரங்கள் நீரோட மேற்பரப்புல தனியா மிதந்துட்டோ அல்லது மூழ்கிட்டோ வாழக்கூடியது. சரிங்களா? இவை எங்கெங்க இருக்கும்? மேக்சிமம் ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள், ஆழமில்லாத நீர்நிலைகள், அப்புறம் சதுப்பு நிலங்கள், ஆழிகள், கடல் சொல்றாங்க ஆழிகள் மாதிரியான வாழிடங்கள்ல வாழக்கூடியது இங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நெக்ஸ்ட், நீர்த்தாவரங்களுடைய தகவமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நீர்த்தாவரங்கள் தங்களுடைய வாழ்விடங்களில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சரிங்களா? அது என்னென்ன சவால்கள் அது சந்திக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேவைக்கு அதிகமான நீர் இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீரோட்டம் தாவரத்தை சேதப்படுத்துறது, அதிக தண்ணி வந்து அடிச்சுட்டு போறது. ஸோ நீரோட அளவு தொடர்ந்து மாறிட்டே இருக்கும். இப்ப இன்னைக்கு அதிகமா இருக்கும், கம்மியாகும், இந்த மாதிரி. அதே மாதிரி நீர்ல மிதக்கக்கூடிய தன்மை பராமரிக்க ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க அதுங்க சமாளிக்கக்கூடிய, அதாவது சந்திக்கக்கூடிய சவால்கள். சரி, நீர்த்தாவரங்களுடைய தகவமைப்புகள் என்ன, அது எப்படி இருக்கும், அதுல இருந்து நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் இந்த இதுல இருந்து கண்டிப்பாக ஒண்ணு நமக்கு இதுல வரும். வேலம்பாசில ஹைட்ரான்னு சொல்லக்கூடிய வேலம்பாசி, வேலம்பாசி ஹைட்ரான்னு சொல்றது, வேலம்பாசியில் இருக்கிற மாதிரி வேர்கள் நல்ல வளர்ச்சி அடையாமலோ அல்லது என்ன சொல்றது உல்பியாவில் இருக்கக்கூடிய மாதிரியான வேர்கள் இல்லாமலோ கூட இருக்கும். உல்பியா உல்பியால இருக்கிறது வேர்கள் இருக்காது. சரிங்களா? சோ இது கூட எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. சோ அதனால நீங்க மெயில் வச்சுக்கோங்க, வேலம்பாசி அந்த லெம்னா அதுல இருக்கிற மாதிரி தாவர உடலம் பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கும். சரிங்களா? ரொம்ப குறைவா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கக்கூடிய இலைகள் சின்னதாகவோ அல்லது நுணுக்கம், அதாவது நுண்ணியதாகவோ இல்ல பிளவுற்ற ஓப்பன் ஆகியோ இருக்கும். எடுத்துக்காட்டு வேலம்பாசி ஹைட்ரில்லான்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் மிதக்கிற இலைகள் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம பார்ப்போம். வறண்ட இதுக்கு போறதுக்கு முன்னாடி மிதக்கிற இலைகள் நீளமான இலைக்காம்போடு நீரின் அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மேலையும் கீழையும் இயங்கக்கூடிய வகையில் இருக்கும். இப்ப தாமரை வந்து அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். சில தாவரங்கள்ல இருக்கிற மாதிரி காற்று காற்றறை பைகள் இருக்கும், அது மிதந்துட்டு இருக்கிற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி மிதப்பு தன்மையும் உறுதித்தன்மையும் தருது. இப்ப எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஆகாய தாமரை, காற்றறை பைகளுடன் பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய இலைக்காம்பு வந்து ஆகாய தாமரைக்கு இருக்கு. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் டைட்டில் பாத்தீங்க அப்படின்னா இதுல வறண்ட தாவரங்கள், வறண்ட தாவரங்களுடைய தகவமைப்புகள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேர்கள் தான் நம்ம பார்ப்போம். கம்மியான அளவுக்கு தண்ணி இருக்கிற, அதாவது வறண்ட பாலைவனம் மாதிரியான வாழ்விடங்களில் இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் வறண்ட தாவரங்கள் நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இந்த தாவரங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தி சந்திக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ சுற்றுப்புறத்துக்கு தேவையான சுற்றுப்புறத்துக்கு தேவையான அந்த அளவு, அது தேவையான அளவுக்கு தண்ணியை உறிஞ்சிக்குது. இப்போ பனைமரம், இந்த என்ன சொல்றது, சப்பாத்தி கள்ளி, இந்த கள்ளி செடிகள் இருக்கு பாருங்க. அதாவது செடி மேல குறைவா இருக்கும், வேர்கள் அதிகமா இருக்கும். இது வந்து பாலைவன ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஆழத்துல போய் தான் உயிர் வாழ்றதுக்காக அந்த வேர்கள் ரொம்ப ஆழத்துக்கு வளர்ந்து போய் அந்த தண்ணி உறிஞ்சும். சோ அப்படி பெறப்பட்ட நீரை அவைகளோட உறுப்புகளுக்கு தேக்கி வச்சிருக்கும். உள்ளுக்குள்ளேயே அதெல்லாம் நிறைய தேக்கி வச்சிருக்கும். வெயில் அடிக்கிற காலகட்டத்தில் அது உயிரோடு இருக்கிறதுக்கு தேவையான இது தண்ணி வந்து உள்ளே சேமிச்சு வச்சிருக்கோம். சோ கம்மியான அளவுக்கு மட்டுமே தண்ணியை பயன்படுத்துறது. அப்புறம் வறண்ட நில தாவரங்களுடைய தகவமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சி அடைஞ்ச வேர்கள் இதுல இருக்கும், வேர்கள் நிறைய இருக்கும். சரிங்களா? ஏன்னா தண்ணி நிறைய சேமிச்சு வைக்கணும் இல்லைங்களா? இது ஆழமா வளர்ந்து தண்ணி இருக்கக்கூடிய அடுக்குகளுக்கு போய் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய தண்ணீரை உறிஞ்சி அது சேம் சேவ் பண்ணி வச்சுக்கும். இதுல பாத்தீங்கன்னா சதைப்பற்று அதிகமா இருக்கக்கூடிய பாரன்கைமா திசுக்கள். சரிங்களா? இந்த திசுக்களால நீரை சேமிச்சு வைக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்காட்டுக்கு சொன்னா இந்த சப்பாத்தி கள்ளி, சோற்று கற்றாழை இதெல்லாம் சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல மெழுகு பூச்சுடன் கூடிய சின்ன இலைகள் இருக்கும், சின்ன சின்ன இலைகள் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா கருவேல மரம், சில தாவரங்களை பாத்தீங்கன்னா இலைகள் முட்களாகவும் மாறி இருக்கும் இலைகளை. எடுத்துக்காட்டுக்கு சப்பாத்தி கள்ளி, ஒபன்சியான்னு சொல்லக்கூடிய சப்பாத்தி கள்ளி, இதெல்லாம் சொல்லலாம். நெக்ஸ்ட் சில வறண்ட தாவரங்கள், அதாவது போதிய அளவுக்கு ஈரப்பதம் இருக்கிறப்பயே கம்மியான காலத்திலேயே சரிங்களா தங்களுடைய வாழ்க்கை சுழற்சியை முடிச்சுக்குது ஒரு சில தாவரங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் இடைநிலை தாவரங்கள் அப்படிங்கிற டைட்டில் நம்ம பார்ப்போம். இதனுடைய தகவமைப்புகள் எப்படி இருக்கும்? இந்த வேர்முடின்னு சொல்லும்போது அதாவது மிக அதிகமான, மிகவும் அதிகமான அல்லது ரொம்பவும் குறைவான அளவு நீரளவு இல்லை, அதாவது இல்லாம ரெண்டுக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த நீரளவு. சரிங்களா? தண்ணி அதிகமா இருக்கக்கூடாதுங்க, கம்மியாவும் இருக்கக்கூடாது. அந்த மிடில் இருக்குது பாருங்க, இதை வந்து இடைப்பட்ட நீரில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை வளரக்கூடிய தாவரங்களை இடைநிலை தாவரங்கள் சொல்றோம். சோ இதுக்கு ஒரு டெபினிஷன் இது. இதனுடைய தகவமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல வேர்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வேர் மூடியோட இருக்கும். சரிங்களா? தண்டானது பொதுவாக நேராகவும் இருக்கும், கிளைத்தும் இருக்கும். ஆஹ் இதுவும் சொல்லலாம். இதோட இலைகள் பொதுவாக பாத்தீங்கன்னா ரொம்ப அகலமாகவும் இருக்கும், அதே மாதிரி தடித்து மாதிரி இருக்கும். இலையோட மேற்பகுதியில கியூட்டிகள், இங்க இருக்கக்கூடிய இந்த ஏரியா இது ரொம்ப முக்கியமானது. கியூட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெழுகு பூச்சி இருக்கிறதுனால ஈரப்பதத்தை தடுத்து நீர் இழப்பை குறைக்குது. ரொம்ப நாளைக்கு அந்த தண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதிக வெப்பம், அதிகமான காத்து இருக்கக்கூடிய சூழல் இருக்கிற இந்த இலைக்கு மேலே இருக்கக்கூடிய இலை துளைகள் தாமாகவே க்ளோஸ் ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீராவி போக்கையும் தடுக்குது. ஏன்னா தண்ணி வெளியே அதிகபட்சம் வெளியே போகாம இருக்காது. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து விலங்குகளுடைய இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா விலங்குகளுடைய தகவமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஒன்னு வவ்வால், இன்னொன்னு மண்புழு கொடுத்துருப்பாங்க. வவ்வால், மண்புழு. சரி, இந்த ரெண்டுலையும் பார்த்தோம்னா விலங்குகள் அவருடைய அதோட வாழிடத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை தகவமைச்சிக்க முடியும். அதிக அளவு இந்த ஒளி வெளிச்சம், அதே சமயத்தில் வெப்பநிலிருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு விலங்குகள் சில சிறப்பு பண்புகள், பழக்க வழக்க சிறப்பு பண்புகள், சில பழக்க வழக்க நிலைகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உருவாக்கிக்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வவ்வால், மண்புழுடைய தகவமைப்புகளை பத்தி கொடுத்துருப்பாங்க. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். வவ்வால் என்னென்ன இருக்கா அப்படின்னா வவ்வால்கள் மட்டும்தான் பறக்கக்கூடிய பாலூட்டிகள் சொல்லப்படுது. இப்ப மேக்சிமம் குகைகள்ல தான் வரும். ஏன்னு பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல அதிகமான வெப்பம் இருக்கும். ஸோ அந்த மற்ற விலங்குகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும் குகைகள் தான் பெஸ்ட். அதனால அந்த குகைகள்ல தான் அது வாழும். இவைகள் பாத்தீங்கன்னா பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்றதுனால நமக்கு பூச்சிகளுடைய எண்ணிக்கை குறைக்கும். சரிங்களா? தாவரங்களோட மகரந்த சேர்க்கையில உதவி செய்யறதுனால மனிதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இரவு நேர பழக்கம் இருக்கு. வவ்வால்கள் இரவு நேரங்கள்ல அதிகமா அளவுக்கு அதிகமான என்ன சொல்றது அதிகமான அளவுக்கு செயல்திறன் மிக்கவர்களா இருக்கும். ஏன்னா ஆக்டிவா இருக்கிற நைட் டைம் இல்லாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பகல் நேரங்கள்ல வவ்வாலோட அந்த மெலிசான இறகு வந்து அந்த இறகு சபம், அது பெட்டாஜியம்னு சொல்றோம். அந்த பெட்டாஜியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பெட்டாஜியம் பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வெப்பத்தை உறிஞ்சுறதுனால மேக்சிமம் பகல் நேரங்கள்ல அது வெளியில் சுத்தாது. அதிக அளவுக்கு நீர் இழப்பு ஏற்படும், அதுக்கு வந்துட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுவோம்னா அதிக வெப்பம் உறிஞ்சப்படுறதுனால அதுக்கு பறக்கிறதுக்கு அதிக அளவு ஆற்றல் தேவைப்படுது. வெப்பத்தால அந்த ஆற்றல் இழக்கப்படுது. அதனால பகல்ல அது அதிகம் உலாவாது, வெளிவராது. இரவு நேரங்கள் தான் அதுக்கு பெஸ்டான ஒரு டைம் அது.
வவ்வாலுடைய இறக்கைகள் பார்த்தீங்கன்னா மற்ற பறவைகளுடைய இறக்கைகளை காட்டிலும் முற்றிலும் அது வேறுபட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா இதோடைய முன்கால்கள் வந்து பாத்தீங்கன்னா இறகுகளா இறக்கைகளா மாறி இருக்கும். அதோட முன்கால்கள் இறக்கைகளா மாறி இருக்கும். இறக்கைகள் இருக்கிற எலும்புகள் நீளமான விரல்கள் இருக்கக்கூடிய அந்த சவ்வுகளுடைய சதையில ரெண்டு பக்கம் இணைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்க ஒரு டெபினிஷன். இந்த அமைப்புக்கு பேரு விலை, அதாவது விரல் எடை சவ்வு அப்படின்னு சொல்றாங்க. விரல் எடை சவ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. பறக்கிறப்ப இயக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் அதோட வால் பகுதி உதவுது. சரிங்களா? ஓய்வு நேரங்களில் தலைகீழா தொங்கிட்டு இருக்கிறப்போ இறுக்கமா பிடிச்சிக்கும், தலைகீழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இறுக்கமா பிடிச்சிக்கிறதுக்கு தன்மை அதோடைய பின்னங்கால்கள் கொடுத்துருப்பாங்க. தசை நார்கள் அதுக்கு வலுவை கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். வவ்வால்கள் குளிரத்த விலங்குன்னு சொல்லப்படுது. குளிர் ரத்த விலங்கு. சரிங்களா? வவ்வால்கள் பார்வையற்ற விலங்குகள் இல்லை, இருந்தாலும் இரவு நேரங்கள்ல பறந்து தங்களை சுத்தி இருக்கிற பூச்சிகளை வேட்டையாடுறதுக்கும் பிரத்யேகமான ஒரு சில அதிக அதிர்வெண் இருக்கக்கூடிய ஒலி அமைப்பை அது பயன்படுத்துது. மீ ஒலி அலைகள், சரிங்களா, அல்ட்ராசோனிக் சொல்லக்கூடிய சவுண்ட், அல்ட்ராசோனிக் சவுண்ட். இந்த அமைப்புக்கு எதிரொலித்து இடம் கண்டறிதல், எதிரொலித்து இடம் கண்டறிதல். இப்போ அது சவுண்ட் விடுது அப்படின்னா இந்த இடத்துல இப்ப நம்ம ஒரு அதுக்குண்டான உணவு இங்க இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல போய் சவுண்டு பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை வச்சு அதை கண்டுபிடிக்கும். இந்த இவ்வளவு தூரத்துல அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கும். ஆனா இந்த அலைகள் அதோட இரை மேல பட்டு எதிரொலிச்சுட்டு மறுபடியும் அதோட காதுக்கு வந்து சேர்றப்போ இந்த எதிரொலியானது இரையோட இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ரைட். நெக்ஸ்ட் மண்புழுவனுடைய ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. அன்னலிடா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மண்புழுவானது பாத்தீங்கன்னா உடல் பல கண்டங்களை பிரிச்சு பிரிச்சு வலதேச புழுக்கள் அன்னலிடா அப்படின்னு சொல்ற தொகுதியை சேர்ந்ததுன்னு சொல்லப்படுது. இது கழிவாக வெளியேற்றக்கூடிய அந்த மண் மாதிரியான கழிவு பொருள் தான் அதிகமான நைட்ரஜன் இருக்கு. அதனால மண்ணோட வளத்தன்மை அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். மண் நல்ல வளமான மண்ணாக இருக்க ஆரம்பிச்சோம். இதோட சுவாசம் தோல்லு தான் நடக்கும். இதுக்குன்னு தனியா புசு புசுன்னு காத்துல வாங்க. இதோட தோல் எப்பவுமே ஈரப்பதமா வச்சுக்கும். ஏன்னா ஈரப்பதம் இருக்கிற அந்த தோலானது ரத்தத்துக்கு உயிர் வழி ஆக்சிஜன் வந்து உள்ள செலுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வலை. இதுல இருக்கக்கூடிய வலை அப்படின்னா மண்புழுடைய ஒவ்வொரு கண்டங்களுடைய கீழ்ப்பகுதியும் நிறைய தூரிகை மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அதுக்கு பேர் மயிர்கால்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த தூரிகை மாதிரியான அமைப்புக்கு இந்த மயிர்கால்கள் இடப்பெயர்ச்சிக்கு உதவுது. அதே மாதிரி மண்ணை வந்து இறுக்கமா பிடிச்சிக்கிறதுக்கு அந்த வலைக்குள்ள போறதுக்கு அது யூஸ் ஆகுது. சரிங்களா? கோடை காலத்துல அதிகமான வெப்பநிலையும் வறண்ட சூழ்நிலையும் இருக்கிறதுனால மண்புழுவானது செயலற்ற நிலையில இருக்க ஆரம்பிச்சிடும். அந்த செயலற்ற நிலைக்கு போயிடுது. இந்த காலங்களை இது வந்து பாத்தீங்கன்னா ஆழமான அந்த மண் பகுதிக்கு போயிடுது. இந்த நிலையில உடம்புல இருக்கக்கூடிய கோழையை சுரந்து நீர் இழப்பை அதை தடு தடுத்துக்குது. சரிங்களா? சோ சாதகமான சூழ்நிலை வர்ற வரைக்கும் இது செயலற்ற நிலையிலிருந்து மழை காலத்துல வலைகளிலிருந்து வெளியே வந்துருது. சோ இதுக்கு ஏற்ற சரியான வெப்பநிலை அறுபதுல இருந்து எண்பது டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மண்புழுக்கள் ஒளியை அதிக அளவு உணரக்கூடிய திறன் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு கண்கள் கிடையாது, இருந்தாலும் தங்களோட உடம்புல ஒரு சில செல்களோட உதவியோட ஒளியை உணர முடிச்சுக்கணும். இந்த சவுண்டு, சவுண்டு இல்ல வெளிச்சம். ஒளி அப்படின்னா இந்த லா, இது வந்து சவுண்டு, இது வந்து வெளிச்சம். சோ இதுங்க நம்ம சொல்றது வந்து இந்த எல்லாம் தான் வெளிச்சத்தை வந்து அது உணர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒளியை தவிர்க்கிறதுக்காக பகல் நேரங்களில் வலைகளையே தங்கிடுது. மண்புழுக்கள் உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்ல போறோம். ஏன்னா இந்த நைட்ரஜன் சத்து நிறைய இருக்கக்கூடிய மண்ணை கழிவை வெளியேற்றுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த டைட்டிலில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் இவ்வளவு தான். ஸோ இது வந்து கண்டிப்பாக நமக்கு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரும். நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you sir.